வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். இன்றும் நாளையும் கனமழை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் இன்று 10 மாவட்டங்களில் நாளையும் 19 மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகம் உட்பட தென் மாநிலங்களிலும் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை செப்டம்பர் 17ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம் மற்றும் செப்டம்பர் 19 மற்றும் 18ஆம் தேதிகளில் நீலகிரி, ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மற்றும் செப்டம்பர் 19ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம். இவ்வாறு வானிலை ஆய்வு மையம் தகவல்களின்படி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.